ஏஜ் அட்டன் பண்ணி எவ்வளவு நாள்ல தீட்சை காயக்கல்பம் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்க. சுவாமிஜி அந்த காலத்துல சொல்லும் பொழுது பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு அப்படி எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணதுனால ஆறு மாதம் கழித்து அவங்க தீட்சை கொடுக்கலாம், அவங்களுக்கு தீட்சை கொடுக்கலாம், காயகல்பம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆறு மாசத்துக்குள்ள அவங்களோட சைக்கிள் நல்லா செட் ஆயிடும். அவங்களுக்கு ஏதாவது கத்துக்கணும்னாலும் அதுக்கேற்ற ஒரு மனப்பக்குவம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவார். ஆனா இப்போ ஒன்பது வயசு பத்து வயசுல குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணா கொஞ்சம் டைம் கொடுக்கறது நல்லது. ஏன்னா நம்ம சொல்ற அந்த கருத்துக்கள் அவங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும். சில குழந்தைங்க அவ்வளோ அந்த சின்ன வயசுலயே நல்ல மெச்சூரிட்டி இருக்கும், புரிஞ்சுக்கிற தன்மையும் இருக்கும். அதை வேணா நம்ம ஜட்ஜ் பண்ணி அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு பத்து வயசு அந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்றாங்கன்னா ஆறு மாதம் கழித்து கொடுக்கலாம். இல்ல அந்த வயசுலயும் சின்ன குழந்தையாதான் அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கு, புரிஞ்சுக்கிற தன்மை இன்னும் வரல அப்படின்னா ஒரு வருடம் கழித்து அவசரப்படாம கொஞ்சம் நிதானமா கொடுக்கறது நல்லதுதான். பன்னெண்டு பதிமூணு வயசுங்கும் போதுதான் கருத்துக்கள் புரியும். ஏன் தவம் செய்யணும், காயக்கல்பம் எதனால செய்யணும், அந்த பயிற்சியை சொல்லி கொடுக்கும் முறை, அதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால ரொம்ப சின்ன வயசு ஒன்பது வயசு பத்து வயசுன்னா கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது.
வாழ்க வளமுடன்.